ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லேருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோம் தெரியுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு கீரையிலையும் ஒவ்வொரு விதமான சத்துக்கள் அடங்கியிருக்கு. நம்ம கீரை சூப் வச்சு அடிக்கடி சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு கை கால்லாம் வலிக்காது. ஏன்னா அதில் நிறைய கால்சியம் இருக்குது. இந்த கீரை வந்து குறிஞ்சா கீரை. இதில் கசப்பு அதிகமாக இருக்கும். ஆனால் இது ரொம்ப ரொம்ப நல்லது நம்ம உடம்புக்கு. இந்த கீரையை சூப்பு வச்சோ அல்லது கீரையை பொரிச்சோ சாப்பிடும்போது நம்ம உடம்பு சொடக்கு விட்ட மாதிரி இருக்குங்க. அதனால கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. குறிஞ்சா கீரை சூப் செய்ய போகிறேன். இங்கே பாருங்கள், குறிஞ்சா கீரை நல்லா கொழுந்தாக இருக்குது. இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம், தக்காளி ஒரு தக்காளி பெரிய தக்காளி, இஞ்சி ஒரு பட்டை, ஒரு பச்சை மிளகாய், சோம்பு கொஞ்சம், மஞ்சத்தூள், மிளகுத்தூள், பெருங்காயம், வெள்ளைப்பூடு தட்டி வச்சுருக்கேன், சீரகம். இதுக்கு தேவையான தண்ணி 1.5 செம்பு. இப்போ குக்கரில் தண்ணி ஊற்றிக்கலாம். 1.5 செம்பு. குறிஞ்சாக்கீரையை நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். நறுக்குனா நல்லா அதில் இருக்க கசப்பு பூரா இறங்கிக்கும். நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா ஜூஸ் கிடைக்கும். பாருங்கள், சீரகம், வெள்ளைப்பூடு, மஞ்சத்தூள், பெருங்காயம், மிளகுத்தூள், இஞ்சி, பட்டை, சோம்பு, பச்சை மிளகாய், தக்காளி, வெங்காயம். அதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ விசில் வச்சிடலாம். விசில் வந்துருச்சு. ஒரு சின்ன விசில் ஒன்று வச்சுருவோம். பாருங்க, அடுப்பை குறைச்சு ஒரு சின்ன விசில் வச்சிடலாம். அப்போ தான் நல்லா கரையும். சின்ன விசில் வந்துருச்சு. அடுப்பை அமர்த்திடலாம். ஓப்பன் பண்ணி பார்ப்போமா?
பயங்கரமாக இருக்குது, வாசனை அதுக்கு மேலே இருக்குது. பாருங்கள், கசப்பு கீரை தான், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி வச்சு சாப்பிடும்போது நல்லா மசிச்சு விடணும். இதில் இருக்க சாறை தான் நம்ம சாப்பிட போகிறோம். இந்த கீரையை அப்புறமே தாளித்து சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், இந்த கீரை தாளித்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இந்த தண்ணியை பூரா எடுத்துருவோம். பாருங்க, இது எல்லாருமே வீட்டில் இருக்க குழந்தைங்க முதற்கொண்டு சாப்பிடலாம். சுகர் ப்ரெஷருக்கு ரொம்ப நல்லது. அது இப்போதைக்கு நம்ம கண்டிப்பாக அந்த கீரையை சாப்பிட்றது நல்லது. கீரை சூப் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. கீரை சாப்பிட்றதும் நல்லது. கீரை சாப்பிட பிடிக்காதவங்க இந்த மாதிரி அந்த சூப்பை மட்டும் நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். கை கால் வலியெல்லாம் இப்போ இருக்காது நம்மளுக்கு. கை கால் வலி எல்லாம் இருக்குது பாருங்கள். ஃபீவர்லாம் எல்லாமே சரியாயிரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் எல்லாமே கலந்துருக்கனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த கீரையை என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வெங்காயம், வரமிளகாய், எண்ணெய் ஊற்றி தாளித்து இந்த கீரையை அதில் போட்டு வணக்கி நம்ம அந்த சூடோட எடுத்து சாப்பிடும்போது நல்ல சுவையாக இருக்கும். ஏன்னா நம்ம அந்த சாரெல்லாம் எடுத்துட்டோம், கசப்பெல்லாம். அப்போ இந்த கீரை கசக்காது, கொழுந்து கீரை தான் வேறு. பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குன்ட்டு. சாப்பிடலாம். சாதம் ரசம் வச்ச சாதத்துக்கு பக்கத்தில் தொட்டு சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை வேணான்னு நினைக்கிறவங்க வீட்டில் இருக்க வயசானவங்க மட்டும் கூட சாப்பிடுங்க. குட்டி பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க, கசக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.